ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. நாளைக்கு வந்து சந்திர கிரகணங்க. கிரகணம் முடிஞ்சதுமே இந்த 5 விஷயங்களை கண்டிப்பாக நம்ம செய்யணுங்க. அது மட்டும் இல்லை, கிரகண நேரத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் இதை பற்றி கிரகணத்தை பற்றி ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பற்றி வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகணம் அப்படின்றது ரொம்பவுமே சக்தி வாய்ந்த ஒரு நேரமாக குறிப்பிடப்பட்டிருக்குங்க. இந்த சமயத்தில் தீய சக்திகளோட நடமாட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. ஆனால் இறை சக்திகள் தங்களை புதுப்பித்து கொண்டு அதிக அளவிலான ஆற்றல்களை வெளிவிடக்கூடிய காலமாகவும் இந்த நேரத்தை சொல்கிறாங்க. இது வந்து சாதாரண மனுஷங்களால் தாங்கிக் கொள்ள முடியாதவை அப்படின்றதுனால தான் கோவில் நடைகள் வந்து சாத்தப்படுதுங்க. இந்த சக்திகளால் நமக்கு தீய பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது. கிரகணம் அப்படின்றது இந்து மதத்தில் ரொம்ப முக்கிய காலமாக சொல்லப்படுதுங்க. சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் அப்படின்னு வருஷத்துக்கு 4 அப்படி இல்லைன்னா 5 கிரகணங்கள் நிகழ்வது உண்டுங்க. கிரகணம் அப்படின்றது இயற்கையாக நடக்கும் ஒரு வானியல் மாற்றம் அப்படின்னாலுமே இது அறிவியல் ரீதியாக மட்டுமில்லைங்க, ஆன்மீக ரீதியாகவும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. கிரகண நேரத்தில் ஏற்படும் இயற்கை மாற்றங்கள் உலக உயிர்களில் குறிப்பாக மனிதர்களில் குறிப்பிட்ட அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துவதாக அறிவியலும் ஒப்புக்கொண்டிருக்குங்க. கிரகண நேரம் பெரும்பாலும் தீய விளைவுகளையே ஏற்படுத்தும் அப்படின்றதுனாலேயே கிரகண நேரத்தில் செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு சில கட்டுப்பாடுகளும் விதிக்கப்படுதுங்க. இதை தவிர்க்கிறதுனால கிரகணங்களால் ஏற்படும் பாதிப்புகளை நம்மளால் தவிர்க்க முடியுங்க. குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்தும் நம்மை காத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வருஷத்தோட கடைசி மற்றும் இரண்டாவது சந்திர கிரகணம் நாளைக்கு, அதாவது செப்டம்பர் 7ஆம் தேதியான நாளை நிகழ இருக்குங்க. செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு ராத்திரி 9:57 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 1:37 வரை சந்திர கிரகணம் நடக்க இருக்குங்க. இது வந்து முழு சந்திர கிரகணமாக நடக்க இருக்கிறதுனால இதை வந்து வெறும் கண்களாலையும் நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வழக்கமான கிரகண நேரங்களில் எல்லா கோவில்களும் நட சாத்தப்பட்டிருக்குங்க. இந்த சந்திர கிரகணம் ராத்திரி நேரத்திலேயே நடைபெறுவதாக இருந்தாலுமே தமிழகத்தில் பல முக்கிய கோவில்களில் செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு பகல் 1 மணி அளவில் இருந்து கோவில் நட சாத்தப்படும் அப்படின்னும், மீண்டும் செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை கிரகண சாந்தி பூஜை முடிந்த பிறகு வழக்கமான பூஜைகளுக்கு பிறகு பக்தர்கள் எல்லாருமே சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க.
பொதுவாக கிரகண நேரத்தில் என்ன செய்யணும், எதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரியும். ஆனால் கிரகணங்களால் ஏற்படும் தீய சக்திகளோட தாக்கம் நம்மை தாக்காமல் இருப்பதற்காக கிரகண காலம் முடிஞ்ச பிறகு சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக செய்யணுங்க. அதாவது சந்திர கிரகணம் முடிஞ்சதும் செய்ய வேண்டிய 5 விஷயங்கள். செப்டம்பர் 8ஆம் தேதி அன்னைக்கு காலையில எழுந்து குளிச்சிடணுங்க. கல்லுப்பு, மஞ்சள், வேப்பிலை கலந்த நீரால குளிக்கணுங்க. கல்லுப்பு மஞ்சள் கலந்த நீரால வீடு மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்யணுங்க. கல்லுப்பு மஞ்சள் கலந்த நீரை வீடு ஃபுல்லா தெளிச்சு விடணுங்க. அதே போல வீட்டில் இருக்கிற சாமி படங்களை மஞ்சள் கலந்த நீரால தொடச்சிட்டு வீட்டில் ஏதாவது தீர்த்தம், புனித தீர்த்தம் இருந்தது அப்படின்னா பூஜை அறையில தெளிச்சு விடலாங்க. பூஜை அறையையும் வீட்டையும் புனிதமாக்கிய பிறகு வீட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கு நெய்வேத்தியம் படைச்சு வழிபாடு செய்யணும். வீட்டில் சாமி சிலைகள், வேலு, முருகர் இந்த மாதிரி வச்சிருந்தோம் அப்படின்னா பால், சந்தனம், மஞ்சள், நீர், தேன் இதனால் அபிஷேகம் செய்யணுங்க. அபிஷேகம் செய்து அவங்கள வந்து குளிர்விக்கணும். சாமிக்கு படைச்ச நெய்வேத்தியத்தை முதல்ல மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாம சாப்பிடணுங்க. வீட்டில் இருக்கிற எல்லா வாகனங்களையும் முடிஞ்சா சுத்தமான தண்ணீர்னால சுத்தம் செஞ்சு எலுமிச்சை கட்டுறதுனால கிரகணத்தால் ஏற்பட்ட அபரிவிதமான தீய சக்திகளோட பாதிப்பிலிருந்து மீளலாம். ஒருவேளை கழுவ முடியல அப்படின்னா மஞ்சள் உப்பு கலந்த தண்ணீரை அந்த பைக்கு மேலே கொஞ்சம் தெளிச்சு விடலாங்க. கிரகணத்திற்கு பிறகு தான தர்மங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதிலும் பால், அரிசி, தானியங்கள் இதெல்லாமே தானம் செய்யறது சிறப்பு. இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு 2 பேருக்காவது அன்னதானம் செய்யலாம். இல்லை அன்னதானமே செய்ய முடியல அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சர்க்கரையோ வெல்லமோ எடுத்து உங்கள் வாசல் பக்கம் தூவி விட்டுருங்க. அது வந்து எறும்புகள் சாப்பிட்டு அதுவும் அன்னதானத்திற்கு இணையாக மாறுங்க. கிரகணம் முடிஞ்சதும் இந்த 5 விஷயங்களை கண்டிப்பாக எல்லாருமே ஃபாலோ பண்ணணுங்க. அதே போல் இந்த கிரகண நேரம் மற்றவங்களை விட கர்ப்பிணிகளை அதிகம் பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுறாங்க. கிரகண காலம் தாயையும் கருவில் இருக்கும் குழந்தையும் பாதித்து துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. கிரகண காலத்தில் ஏற்படும் மாற்றங்கள் பிறக்க போகும் குழந்தையை பாதிக்காமல் இருப்பதற்காக கர்ப்பிணி பெண்கள் சில விஷயங்களை கண்டிப்பாக செய்யணும், சில விஷயங்களை கண்டிப்பாக தவிர்க்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுதுங்க. அப்படி சந்திர கிரகணத்தின் போது தீய விளைவுகள் ஏதும் ஏற்படாமல் இருப்பதற்காக கர்ப்பிணி பெண்கள் செய்ய வேண்டியது, செய்யக்கூடாத விஷயங்கள். கர்ப்பிணி பெண்கள் சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. வெளியில வர்றதை தவிர்ப்பது நல்லது. பாதுகாப்பா வீட்டுக்குள்ளேயே இருக்கணுங்க. சந்திரனோட ஒளி கருவில் படாமல் பாதுகாப்பதும் அவசியம்ங்க. ரெண்டாவது விஷயம், கிரகண நேரத்தில் கர்ப்பிணிகள் கத்தி போன்ற கூர்மையான பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்கணும். அதே போல கர்ப்பிணி பெண்களும் புதுசாக குழந்தை பெற்றெடுத்த பெண்களும் கிரகண நேரத்தில் உலோகங்களை அணிவதை தவிர்க்கணுங்க. அதிகமான நகைகள், ஏர் பின்னு, ட்ரெஸ்ஸுக்கான பின்கள் இதெல்லாமே அணிவதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தீய சக்திகளை ஈர்க்கும் தன்மை கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இதனால தாய் மற்றும் குழந்தையை இது பாதிக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. நம்மளுடைய இந்து சாஸ்திரப்படி கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தில் தர்பை புல்லாலான விரிப்பில் அமர்ந்து சந்தான கோபால் மந்திரத்தை சொல்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது குழந்தைக்கு ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பையும் கொடுக்குங்க.
கர்ப்பிணி பெண்கள் சந்திர கிரகணம் தொடங்குறதுக்கு முன்னாடியும் முடிஞ்ச பிறகும் கங்கை தீர்த்தம் இருந்தால் சாப்பிட்றது நல்லது. இது வந்து தீய சக்திகள் நெருங்காமல் பாதுகாக்குங்க. கிரகண காலம் முடிந்த பிறகு கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடும் தண்ணீர் மற்றும் உணவில் துளசி இலைகளை கலந்து சாப்பிட்றது நல்லது. ஒருவேளை கிரகண காலத்துல தண்ணீர் குடிக்கணும் அப்படின்னாலும் துளசி இல்லாமல் தண்ணீரோ உணவோ எதுவும் எடுத்துக்க கூடாதுங்க. இது பொதுவான விதிமுறைகள். இது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக சொல்லிட்டு போன விஷயங்கள். இதை வந்து கடைபிடிக்க வேண்டியது நம்மளுடைய கடமைங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட கடைபிடிங்க. பொதுவாக எல்லாருமே கிரகணம் தொடங்குறதுக்கு முன்னாடியே 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்றது நல்லது. அந்த வகையில் 10 மணிக்கு தொடங்குது அப்படின்னா ஒரு 8 மணிக்கெல்லாம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு நம்ம முடிச்சிடலாங்க. நம்ம வீட்டில் தர்பை புல் இருந்தது அப்படின்னா நம்ம சாப்பாட்டில் இல்லை ஏதாவது உணவுப் பொருட்கள் இருந்தால் அது மேலே போட்டு வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இதை உண்மைன்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடிக்கணும், வீடு துடைக்கணும், பூஜை அறையை மூடணும், சாப்பாடு அந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி எந்த அறிவியல் ரீதியாக இது வந்து நிரூபிக்கப்படலை. சந்திர கிரகண நேரத்தில் நம்ம சமைச்சே கூட சாப்பிடலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முன்னோர்கள் நமக்கு சொல்லிட்டு போன விஷயத்த நாம வந்து அதை மறுக்க வேண்டாம், அவங்கவுங்களுடைய மத நம்பிக்கையின்படி செய்யலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில் செய்கிற விஷயங்கள். நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பிக்கை இல்லைன்னா விட்டுடுங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.